நாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமோ நமஹ. ஹர ஹர நம பார்வதி பதரே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பேரன்பு கொண்ட பக்தகோடி மெய்யன்பர்களே, எல்லாம் வல்ல இறைவன் இறைவியினுடைய திருவருள் துணை கொண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வேள்வி நாம் அனைவரும் கலந்து கொண்டு அருளை பெறுவதற்கான தருணம். வேள்வி நடைபெறும் பொழுது நம்ம எல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அமைதியாக முக்கியமா பக்தியோடு நம்ம பிரார்த்தனை செய்யணும். பிரார்த்தனை வழி, அன்பின் வழியில் மட்டுமே எந்த தெய்வத்தை நாம் ஆவாகனம் செய்து இந்த யாக வேள்வி நடைபெறுகிறதோ அந்த தெய்வத்தினுடைய திருவருளை நாம் பெற முடியும். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய நாம் அனைவரும் என்ன செய்யணும்? அமைதி, முக்கியமாக அமைதியாக இருந்து இந்த வழிபாட்டை ஏற்று நடத்துவது நம்மளுடைய முழு நோக்கமாக இருக்கணும். இன்னைக்கு நம்ம எல்லாம் எத்தனையோ பேருக்கு வேலைகள் இருக்கும். ஆனா இந்த இடத்துல இன்னைக்கு உட்கார்ந்து இந்த பூஜைகள் நடத்துறோம் அப்படின்னா, நாம் வந்திருக்கக்கூடிய ஆலயம், அந்த ஆலயத்தில் உள்ள மூலமூர்த்தி. அப்ப இந்த ஆலயத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ செல்வ காளியம்மன், செல்வ முத்தாளம்மன் என்று சொல்லக்கூடிய தெய்வங்களின் திருவருளை பெறுவதற்கான தருணம். அப்ப இந்த நேரத்தில் நம்ம வேள்வி நடத்தும் பொழுது இந்த வேள்வியினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இங்க வந்திருக்கக்கூடிய அன்பர்கள், பக்த கோடி பெருமக்கள் எல்லாருமே நம்ம எதை நோக்கி வந்திருப்போம் அப்படின்னா, பிரார்த்தனையை நோக்கி, வழிபாட்டினை நோக்கி இந்த இடத்துக்கு வந்திருப்போம். அப்ப படிக்கின்ற மாணவ செல்வம், படிக்கின்ற நம்மளுடைய குழந்தைகள்லாம் நல்ல ஒரு மதிப்பெண்கள் எடுக்கணும்.
விநாயகர்.
பாலகானாம் சரஸ்வதி கடாட்சேன வித்யா ஞான வைராக்கிய பாலங்கதா சித்தியர்த்தம் என்று சொல்லப்படக்கூடிய படிக்கின்ற மாணவர்கள் கல்வியிலே நல் மதிப்பெண் எடுக்கணும். அப்ப அதற்கு என்ன செய்யணும்? கல்வி அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு மிக முக்கியம். பணங்காசு நம்ம எவ்வளவு சம்பாதிச்சாலும் இன்னைக்கு நம்ம கையில இருக்கக்கூடிய பணம் நாளைக்கு இன்னொருத்தருக்கு இல்லை. ஆனா கல்வி அழியாத செல்வம் அப்படின்னு சொல்றோம். நம்மள்ட்ட இருந்து பணத்தை கூட தட்டி பறிக்கலாம், ஆனா கல்வி என்று சொல்லக்கூடிய அந்த கருவியை யாராலையும் தட்டி பறிக்க முடியாது. அப்ப நமக்கு எல்லாம் ரொம்ப முக்கியமானது முதல்ல கல்வி. அப்ப நம்ம எல்லாம் என்ன வேண்டும்? வந்திருக்கக்கூடிய பக்தமையன்பர்கள் அவர்களுடைய குழந்தைகளுக்காக அவங்க பிரார்த்தனை பண்ணுவாங்க, கல்வியிலே நல்ல மதிப்பெண் எடுக்கணும். ஏன்னா கற்றோருக்கு